Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். Retro Aanmeegam அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் இன்று நமது ஒரு அற்புதமான ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்லலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்குமே பிறந்த நாள் என்று ஒன்று இருக்கும். அதாவது நீங்கள் திங்கட்கிழமையிலே பிறந்திருப்பீர்கள், செவ்வாய்க்கிழமையிலே பிறந்திருப்பீர்கள். அந்த மாதிரி கிழமைகள், இந்த கிழமை கிழமைகளில் ஏதேனும் பலன்கள் உண்டா? இந்த கிழமையில் பிறந்தால் என்ன நடக்கும்? பொதுவாக நமது ஜோதிடத்திலே கிழமை கிழமையை வைத்து ஆயுளை முடிவு செய்யலாம் என்று ஒரு விதி இருக்கிறது. அப்பொழுது இந்த கிழமைக்கும் இந்த ஜோதிடத்திற்கும் ஏதேனும் ஒரு சம்பந்தங்கள் உண்டா என்று பார்த்தால் நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் நடப்பவைகளை இந்த கிழமைகள் உறுதி செய்கின்றன நண்பர்களே. இப்படி ஒவ்வொரு கிழமையிலும் உங்கள் வீட்டில் நீங்கள் இது திங்கட்கிழமையிலே பிறந்திருந்தால் உங்கள் வீட்டில் என்ன ராசி, லக்கணம், நட்சத்திரங்கள் வரும், உங்களுடைய வேலை எப்படி இருக்கும், உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய திருமண உறவு எப்படி இருக்கும், உங்களுடைய குழந்தைகள் பந்தம் எப்படி இருக்கும், உங்களுடைய காதல் எப்படி இருக்கும், உங்களுடைய படிப்பு எப்படி இருக்கும், உங்கள் அதிர்ஷ்ட தெய்வம் என்ன, உங்கள் அதிர்ஷ்ட எண் என்ன என்பதனை எல்லாம், நிறம் என்ன என்பதனை எல்லாம் இந்த தொகுப்பில் ஆன் Retro Aanmeegam சேனலுக்கு வழங்கலாம் என்றிருக்கிறேன். Retro Aanmeegam அன்பர்களுக்கு ஒரு அற்புத பரிசை தரப்போகிறேன். சனிக்கிழமை பிறந்த சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் அவர்கள் வாழ்க்கையிலே இருக்கும், எப்படியெல்லாம் இருக்கும் என்பதனை அற்புதமாக தரப்போகிறேன் நண்பர்களே. ரொம்ப எளிமையா, சனிக்கிழமையில் பிறந்த சாதனை செம்மல்களே, உழைத்து உழைத்து உயரப்போகும் நமது சனிக்கிழமைக்காரர்களே, எளியவராக இருந்து உச்சகட்டத்தை அடையும் நமது சனிக்கிழமை அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள். சனிக்கிழமை பிறந்து விட்டாலே உழைத்தால்தான் உயரப் போக முடியும். எல்லோருக்கும் உழைக்கணும் நண்பர்களே.
ஆனால் இவர்கள் கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டும். சும்மா சாதாரணமான உழைப்பை வைத்து இவர்கள் முன்னேறுவது என்பது ஒரு சாதாரண லைஃப்லேயே போய்விடும். சார், நான் உச்சம் தொட வேண்டும் என்றால் இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள் உச்சத்தை தொடுவார்கள் தொழிலிலே அல்லது எந்த நிலை வேண்டுமோ அதிலே. ஆனால் கடுமையான உழைப்பு வேண்டும். பாருங்கள், சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் எதையும் லாங் டைம் தான் திட்டமிடுவாங்க, ஷார்ட் டைம் திட்டமிட மாட்டாங்க. எண்ணி துணிய கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. அது இந்த சனிக்கிழமை காரர்களுக்கு தான். ஏன்னா நன்றாக எண்ணுங்கள், நன்றாக திட்டமிடுங்கள், அதற்கு பின்பு இறங்குங்கள். இறங்கிய பின்பு யோசிக்காதீர்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சனிக்கிழமை பிறந்தவர்கள் வீட்டிலே பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களும், மகரம், கும்பம், மேசம், துலாம் இந்த ராசி இந்த லக்கணங்களும், எட்டாம் எண், பதினொன்னாம் எண், எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு எண்களும், இரண்டு, ஒன்று, இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது ஆகிய எண்களும் இவர்களுக்கோ அல்லது இவர்கள் வீட்டிலோ இருக்கும் நண்பர்களே. அது மட்டுமல்ல, இவர்களை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை சொன்னால் அது பலித்துவிடும். அப்போ இயற்கையாகவே ஜோதிடத்துக்கு ரொம்ப சிறப்பானவர்கள் இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள். எவ்வளவுதான் வேலைக்கு சென்றாலும் வேலை எனக்கு பிடிக்கவில்லை இப்பா, நான் தொழில் செய்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த சனிக்கிழமைக்காரர்கள். நீங்கள் தொழில் செய்யுங்கள் நண்பர்களே, தொழில் செய்தால் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். ஆனால் அதற்கு முன்று முன்பு அனுபவம் என்று ஒன்று வேண்டும். நிறைய இந்த மாதிரி சனிக்கிழமை பிறந்தவர்கள் எல்லாம் தொழில் செய்கிறேன் என்று சொல்லி வீட்டிலே பணம் வாங்கி துளைத்தவர்கள் ஏராளம் ஏராளம். அவர்களுக்கெல்லாம் ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் சனிக்கிழமையிலே பிறந்திருந்தால் முதலிலே நீங்கள் என்ன தொழில் செய்கிறீர்கள் என்பதனை முடிவு செய்துவிட்டு அந்த இடத்தில் சென்று வேலை வேலை செய்யுங்கள். ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் வேலை செய்து அந்த தொழிலை முழுமையாக கற்ற பின்பு அதற்கப்புறம் வந்து தொழிலை செய்யுங்கள். நீங்கள் வெற்றியாளராக மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. அதேபோல் உங்களுடைய வருமானமானது அற்புதமாக மில் சார்ந்த வருமானங்கள், வாகனம் சார்ந்த வருமானங்கள், டிரான்ஸ்போர்ட், லாரி, இரும்பு, தோல், விவசாயம், இறைச்சி கடை, இந்த மாதிரி விஷயங்கள், அல்லது ஹோட்டல், செருப்பு செருப்பு கடை வச்சுருக்கிறாங்க, செருப்பு கம்பெனி வச்சுருக்கிறாங்க, அட்டை கம்பெனி வச்சுருக்கிறாங்க, முட்டை கம்பெனி வச்சுருக்கிறாங்க, கோழி வளர்க்குறாங்க, ஆடு வளர்க்குறாங்க. இதெல்லாம் இந்த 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 சனிக்கிழமை பிறந்தவர்கள் தான். அதே மாதிரி பெரிய ஃபேக்ட்ரியாக நான் பண்ணணும் சார், இயற்கையாகவே நான் ஒரு தொழிற்சாலை பண்ணணும். இந்த லேத்து வச்சு லேத்து வச்சு கடையிறாங்க, ஸ்பேர்ஸு கோயம்புத்தூரில் ஸ்பேர்ஸாக பண்ணுறாங்க, அந்த ஸ்பேர்ஸு ரிக்கு வண்டி வச்சு ஓட்டுறாங்க, பற்ற வச்சு நடத்துகிறாங்க, ஜோதிடம் சொல்கிறாங்க, இன்ஜினியரிங்கில் பெரிய அளவில் இருக்காங்க, என்எல்சியில் வேலை பார்க்குறாங்க, என்எல்சி போன்ற சுரங்கத்துறைகள், மைன்ஸ் தொழில்கள், லாரி, கிரானைட் தொழில்கள், இது எல்லாமே இந்த சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு. ஆனால் தயவு செய்து சனிக்கிழமையில் பிறந்தால் முதல்ல இந்த தொழில் அனுபவம் இல்லைன்னா அந்த அனுபவத்தை கற்றுக்கிட்டு வந்து செய்யுங்க. அதே போல் இந்த சனிக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு ஒரு கரு கலையும், ஏதாவது ஒரு கரு கலையிறதோ அல்லது திருமணம் லேட்டாகிறதோ இருக்கும். மனோரீதியாக ஒரு சஞ்சலம், அதாவது எனக்கு மட்டும் ஏன் இந்த வாழ்க்கை என்று நினைக்காத சனிக்கிழமைக்காரர்களை இருக்க முடியாது. நண்பர்களே, எல்லோருக்கும் வாழ்க்கை சுகமாக அமைவதில்லை. ஆனால் இந்த சனிக்கிழமைக்காரர்கள் கொஞ்சம் மன விரக்தியை அதிகமாக அடைபவர்களாக இருக்கிறார்கள். அதேபோல் கால் சம்பந்தமான பிரச்சனை இவர்களுக்கு அடிக்கடி வந்துவிடும். கால், காது, தோல், கண், இந்த பிரச்சனைகள்லாம் இவர்களுக்கு அதிகமாக வருகிறது. அதே போல் இவர்களை பொறுத்தவரை இவர்களுடைய சகோதர சகோதரி என்று இருந்துவிட்டால் அவர்கள் பெரும்பாலும் ஒரு கோபக்காரர்களாக இருப்பார்கள். அல்லது ஒரு நல்ல ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு, நாலு பேர்த்துக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இவருடைய சொத்து என்பது ஒரு சரிசமமாக இருக்காது. ஒரு பாறை பூமி இப்படியெல்லாம் இருக்கும், அல்லது நாலு பக்கம் நாலு அளவில் உள்ள இடம், அல்லது கிழக்கு பார்த்த மனை, அல்லது தெற்கு பார்த்த மனை, இதெல்லாம் இவர்களுக்கு அமையும். அதே போல் இவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தாய் கொஞ்சம் கோப குணமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்க தந்தை வந்து எதுலேயும் ஒரு ஒரு ஃபுல்ஃபில்லாக இருப்பார். தந்தைக்கு சொத்து இருக்கும், தாய்க்கு கூட சொத்து இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா இவங்க தாயார் வழியில் சொத்து கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தின குடும்பமாக இருக்கும். அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சட் சட்டம் வந்துருச்சு. ஆனால் முற்காலத்தில் கொஞ்ச நாள் முன்னாடி இந்த மாதிரி சமயங்கள் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் உண்டு.
அதே போல் இவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரை இவர்களுக்கும் பெண் குழந்தை பாக்கியம் என்பது ஒரு மகாலட்சுமி யோகமாக அமைகிறது. பெண் குழந்தை பிறக்க பிறக்க இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இரண்டு குழந்தை கட்டாயம் உண்டு. அதே போல் விவசாய பூமிக்கு சொந்தக்காரர்கள், விவசாயம் செய்ய வேண்டும் என்கின்ற அதிக ஆர்வம் உடையவர்கள், பால் பசுமாடு வச்சு கறந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனிக்கிழமைக்காரர்களுக்கு உண்டு. அதே மாதிரி ஆடு வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறதும் உண்டு. அதே போல் இவர்களுக்கு இவர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்ட தெய்வம் என்று சொல்லிவிட்டாலே அது நமது ஸ்ரீரங்கநாதரும் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரரும் இவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட தெய்வமாக வருவார்கள். அது மட்டுமல்ல நண்பர்களே, இவர்களுக்கும் இந்த மதுரை மீனாட்சி அம்மனுடைய திரு திருக்கோயில் ஒரு அற்புதமான வாய்ப்புகளை தருகிறது. இது ஒன்றும் இல்லை நண்பர்களே, விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வழிபட்டாலே, விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது ஆவணி மாதம் முதல் நாள், அது மட்டுமல்ல கார்த்திகை மாதம் முதல் நாள், மாசி மாதம் முதல் நாள், வைகாசி மாதம் முதல் நாள், இந்த இந்த நாட்களிலே பெருமாளை போய் இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்து வணங்கி வந்தாலே உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அது தீரக்கூடிய அமைப்பு கட்டாயம் இருக்கும் நண்பர்களே. வேலை நோய் என்று வந்துவிட்டால் இவர்களை பொறுத்தவரை கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால் அதிகம் சம்ப அதிகம் பிரச்சனையை சந்திப்பார்கள். ஃபிட்ஸ், பெராலிசிஸ், மூளை சார்ந்த கட்டிகள், சர்க்கரை சார்ந்த நோய்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. நீங்கள் அதிகமாக உழைத்து கொண்டு ஒன்றும் இல்லை நண்பர்களே, தினம் கொஞ்ச நேரம் நடங்க, இல்லைன்னா கொஞ்ச நேரம் நல்ல வே வேர்வை வர அளவுக்கு ஏதோ ஒரு வேலையை செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். மிக எளிமையான பரிகாரம், இவர்கள் சிவனை வழிபடுவது மிக பெரும் வெற்றிகளை கொடுக்கும் நண்பர்களே. அதை விடுத்தால் இவர் வழிபட வேண்டிய இடம் இவருடைய தாய். தாயை வழிபட்டால் மிக பெரும் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும் நண்பர்கள். அது மட்டுமல்ல, இதை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு தொழில் மேலே இவங்க ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வரக்கூடிய மனைவி மனைவி வந்ததுக்கப்புறம் புகழ் கிடைக்கும். மனைவிக்கு மனைவியோட இவங்களை விட கொஞ்சம் ஆக்வேர்டாக இருப்பாங்க. கொஞ்சம் ஆ கொஞ்சம் இவங்களை அடக்கி ஆளக்கூடியவங்களாக இருக்கக்கூடிய அமைப்பு இவங்க மனைவிக்கு உண்டு. அதே சமயம் அதனால் நன்மை தான் கிடைக்கும் ஒழிய தீமை எதுவும் இல்லை. மனைவினால் தீமை அல்ல. ஆனால் மனைவி முதல்ல இவங்க பார்க்கும்போது இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கெல்லாம் ஒரு ரகசியம் இருக்குது. அது என்ன தெரியுங்களா? முதல்ல பொண்ணை பார்க்கும்போது பிடிக்கிற மாதிரியும் தெரியாது, பிடிக்காத மாதிரியும் தெரியாது. நீங்கள் சனிக்கிழமை பிறந்தவங்கள்ட்ட பாருங்கள், ஏப்பா அந்த சாப்பாடு பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா, எப்படி இப்போ நல்லா இல்லையான்னு கேட்டால் பரவாயில்ல அப்படிம்பாங்க. அவங்களால ஒரு முழுக்க இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. என்னைக்கு நீங்கள் வந்து ஒரே முடிவு இதுதான் அப்படின்னு எடுக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் நூறு சதவீதம் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி வணங்கி முடிக்கிறேன். மேல்மலையனூர் அங்காளம்மனையும் அல்லது உங்கள் நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீர்களோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் அல்லது காளியம்மன் கோவில்களுக்கு சென்று வணங்குதல், அல்லது அந்த ஊரில் எங்களுக்கு பிரபல தெய்வமாக அந்த மண்ணிற்குரிய தெய்வமாக ஒன்று உண்டு. இப்போ நாங்கள் ஈரோடு, எங்கள் ஊரில் எங்களுக்கு பெரிய மாரியம்மன் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த ஊரை ஆளும் தெய்வம், காக்கும் தெய்வம் அந்த மாரியம்மன். அப்போ ஈரோட்டில் எங்களுக்கு குலதெய்வம் தெரியாதவங்க யாராவது இருந்தால் அந்த அம்மனை வணங்கலாம், அதில் மாற்றமே இல்லை. அந்த அம்மா குலதெய்வம் போலேயே அருள் புரியும். அப்போ உங்கள் ஊரில் சில ஊரில் என்ன பண்ணுவாங்க, சார் எங்களுக்கு வந்து முனியப்பன் தான் அந்த ஊரை காக்கிறார், அந்த ஊரை இது பண்ணுறாருன்னா அவரை நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். ஆனாலும் குலதெய்வத்தை உங்கள் ஜாதக ரீதியிலே கண்டுபிடித்து அதற்கு ஏற்றவாறு நீங்கள் பயன்பெறுவது நன்மை. அது நீங்கள் எங்கிட்ட தான் இல்லை, யார்கிட்ட வேணாலும் நீங்கள் போய் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டு வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஒன்று சொல்கிறேன் நண்பர்களே, குலதெய்வத்தை யாராவது சும்மா சொன்னாங்கன்னா அங்கே போய் அப்படி கேட்கக்கூடாது. அதுக்கு நல்ல ஒரு அபிஷேக அர்ச்சனையெல்லாம் பண்ணி அந்த குலதெய்வத்திட்ட முத முதல்ல போகும்போது யாராவது சொல்லி போனீங்கன்னா, ஜோதிடர் சொல்லி போனீங்கன்னா பூவாக கேட்கணும். அம்மா ஐயா நீங்கள் தான் என் குலதெய்வமா அப்படின்னு கேட்டு உங்கள் பங்காளியோடு போய் கேட்டு அதுக்கு உத்தரவு வந்தால் தான் நீங்கள் அது குலதெய்வம்னு அர்த்தம். அதையும் புரிஞ்சுக்கோங்க. இந்த குலதெய்வம் உங்களுக்கு முழுமையான அருளை தரட்டும்னு சொல்லி வாழ்த்தி வணங்குகிறேன். உங்கள் ஈரோடு கோபையா. நன்றி நண்பர்களே.